கிறிஸ்தவ பாடல்களை பற்றி தங்களுடைய கருத்து என்ன?
கிறிஸ்தவ பாடல்கள் வேத வசனத்தின் மற்றொரு வடிவம். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது பாடல் கேட்பது பேரின்பம். அதுபோல் கவலையில் இருக்கும்போது கிறிஸ்தவ பாடல் கேட்பது மனதுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் தரும்.
கிறிஸ்தவ பாடல்களை எவ்வாறு வகைப்படுத்தலாம்?
கிறிஸ்தவ பாடல்களை மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஒன்று Pamalai அல்லது ஞானப்பாட்டு, இரண்டு கீர்த்தனை, மூன்று பின்னிணைப்பு கீதங்கள் அல்லது புத்தெழுச்சி பாடல்கள்.
பாமாலைகளுக்கும் கீர்த்தனைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
Pamalai மேலாட்டு கிறிஸ்தவ பாடல்களின் தமிழ் மொழிபெயர்ப்பு. சுமார் 400 பாடல்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. முதன் முதலாக 48 பாடல்கள் சிகன் பால்க ஐயர் மற்றும் கணபதி வாத்தியார் என்பவர்களால் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. கீர்த்தனை தமிழ் மொழியில் எழுதப்பட்ட தமிழ் மரபு பாடல்கள். சுமார் 2200 பாடல்கள் கீர்த்தனை உள்ளது. Pamalai கீர்த்தனை இரண்டுக்குமான வேறுபாட்டை தெரிந்து கொள்ள பாமாலையில் பாடல் 331 எடுத்துக்கொள்வோம். இந்த பாட்டின் மேல் பகுதியில் ஆங்கிலத்தில் உள்ளது, Take my life and left it be. இது ஆங்கில மொழியில் ஒரிஜினல் சாங் புத்தகத்திலிருந்து அந்த பாடலின் முதல் வரியாக உள்ளது. இடதுபுறத்தில் 7S என்று போடப்பட்டுள்ளது. இது பாடலின் சந்தம். வலதுபுறத்தில் ரோமர் 6:4 12:1 என்று போடப்பட்டுள்ளது. இது இந்த வேத வசனத்திலிருந்து இந்த பாடல் எழுதப்பட்டது என்பதற்கான ஆதாரம். இறுதியில் FR ஹேவர்கல் 1876 என்று போடப்பட்டுள்ளது. இது பாடல் எழுதியவர் எந்த ஆண்டில் எழுதினார் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவே பாமாலைக்கான ஒரு அடையாளம்.
கீர்த்தனைக்கு பாடல் 65 எடுத்துக்கொள்வோம். மேல் பகுதியில் தேவ பராமரிப்புக்கு நன்றி அறிதலான ஸ்தோத்திரம் என்று போடப்பட்டுள்ளது. அதன் கீழே சங்கீதம் 103:1 இந்த வசனத்தின் அடிப்படையில் இந்த பாடல் எழுதப்பட்டது என்பதற்கு வலதுபுறம் ஆதி தாளம் எந்த தாளத்தில் பாடல் அமைந்துள்ளது என்று, இடதுபுறம் ராகம் ஆனந்த பைரவி, இறுதியில் தை ரை என்று போடப்பட்டுள்ளது. பாடல் ஆசிரியரின் பெயர். ஆத்துமேன் உள்ளுள்ளம் என்ற பாடல் இது.
கிறிஸ்தவ பாடல்கள் வசனங்களின் மறுவடிவம்னு சொல்றீங்களே, அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுங்களா?
நிச்சயமாக சங்கீதம் 100 4வது வசனத்தை எடுத்து வாசியுங்கள்.
சங்கீதம் 100 4வது வசனம். அவர் வாசல்களில் நன்றி அறிதலோடும் அவர் பிரகாரங்களில் துதியோடும் பிரவேசியுங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள்.
நான் இப்போது இதை ஒரு பாடலாக பாடவா? பாடல் எண் 4. அலங்கார வாசலாலே கோவிலுக்குட் போகிறேன், தெய்வ வீட்டின் நன்மையாலே ஆத்துமத்தில் பூரிப்பேன், இங்கே தெய்வ சமூகம் மெய் வெளிச்சம் பாக்கியம். மறுபடியும் ரோமர் 12 1வது வசனத்தை எடுத்து வாசியுங்கள்.
ரோமர் 12 1வது வசனம். ஆகையால் சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் கடவுளுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக சமர்ப்பிக்க வேண்டுமென்று கடவுளின் இரக்கங்களை முன்னிட்டு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க ஆத்மீக ஆராதனை.
நான் இதே ஒரு பாடலாக பாடுகிறேன். பாடல் எண் 340. என்னை ஜீவ பலியாய் ஒப்புவித்தேன் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே, என்னை ஜீவ பலியாய் ஒப்புவித்தேன் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. அன்னை தந்தை உந்தன் சந்நிதி முன் நின்று, அன்னை தந்தை உந்தன் சந்நிதி முன் நின்று சொன்ன வாக்கு தத்தமல்லாது இப்போது என்னை ஜீவ பலியாய் ஒப்புவித்தேன், ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. இப்போது உங்களுக்கு Pamalai மற்றும் கீர்த்தனை பற்றிய நல்ல விளக்கம் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.